பிரவீன், விஜய், அபிஷேக், நம்ம எங்க இருக்கோம்னா கேரளால புனலூர் பஸ் ஸ்டாண்டு. இங்க வர ஜனங்களுக்கு மோர் கொடுத்துடலாமா? தாராளமா. டெஸ்ட் மூலமா மோர். ஆ வா, மோர் மோர் கொடுக்கலாம், மோர். ஆ டெஸ்ட் மூலம் நீங்க டெஸ்ட் மூலமா மோர். தமிழ்நாடு உங்களை நேசிக்கிறா. தமிழ்நாடு மோர் உங்களுக்கா வந்திருக்கா. வாங்க. ஆ, உங்களுக்கா? ஏ, வாங்க வாங்க வாங்க. நாங்க நேசிக்கிறோம், நேசிக்காரு. அதான் பேர் மதம் மாற வேண்டிய அவசியம் இல்ல. கொடுங்க. எப்ப எப்ப குடிச்சீங்க?
இதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி கொண்டு
நல்லா இருந்தா பாத்தீங்களா? நேசிக்கிறோம். ஓகே, ரொம்ப சந்தோஷம். அப்படி கொடுத்துருங்க, அந்த பக்கம் கொடுத்துருங்க. கொடு கொடுங்க. இல்ல வா வா. லாஸ்ட் டைம் கொடுத்தா தெரியும் யாரு அவர் வாங்கினாரா? அப்பப்ப கொடுப்போம். கொடுத்தீங்களா? வா ஆ, வா வா. ரொம்ப நேசிக்கிறான். என்ன மோர் ஃப்ரீ. என்ன ஏசு நேசிக்காரு, பேர் மதம் மாற வேண்டிய அவசியம் இல்ல. அப்படி கொடு, அப்படி கொடு, அந்த பக்கம் கொடுங்க. அந்த அந்த ஆ கொடு கொடு. ஆ, ஆ, எடு, எடு, எடு. ஆ ஆ ஆசீர்வாதம் வேணும். சம்- சம்பாதிச்சு கொடுக்கலாமா? கொடு கொடு கொடு. ஓ நேசிக்கிறா, ஏசு நேசிக்காரு. என்ன பாப்பா? அஹ், சோட்டி பெகன் தங்கச்சி, காட் பிளஸ் you. நேசிக்கிறா, ஏசு நேசிக்காரு. பேர் மதம் மாற வேண்டிய அவசியம் இல்ல. அன்பு காட்டுங்க, எல்லாத்தையும் நேசிங்க. நேசிக்கிறேன்னா மோர் மோர். ஆ என்ன எல்லாம் கொடு, கொடு, அப்படி கொடுத்துருங்க. எல்லாம் நேசிங்க. மோ- மோரை வந்து த- எண்ணெய் ஊத்தி வச்சுக்கலாம். உங்களை மாதிரி கொடுக்க ஆசீர்வாதம். நல்லா என்ன நல்லா இருக்கணும். பீடி சிகரெட் குடிக்கக்கூடாது, கல்லு குடிக்கக்கூடாது. நேசிக்கிறேன்னா ஆள போதும். ஆ இல்ல, மோர் மோர் ஃப்ரீ. உங்களுக்கு நல்ல வியாபாரமாகும். நாங்கள் பிர- பிரார்த்திக்கும், நீங்கள் எங்களை பிரார்த்திக்கணும். பிரார்த்திக்கிறோம். என்ன ஓகே, இந்தாங்க சேச்சி, சேச்சிக்கு மோர். இந்தா படிச்சு படிக்கிறேன். ஆயிட்டீங்களா? இந்தாங்க, இங்க வா.
ரொம்ப நல்லா இருக்குன்றாங்க.
அப்படிங்களா? ஆமா, அதுக்கு தான் எப்ப வருவோம். தமிழ்நாடு நேசிக்கிறோம். என்ன? வா, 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 வா. ஆ, அது, ஆமா. ஆ, வாம்மா, தங்கச்சி வா. வாங்க வாங்க வா. வாங்க வாங்க வா. ஆ தங்கச்சி, உங்களை நேசிக்கிறோம். இ- இயேசு நேசிக்காரு. பேர் மதம் மாற வேண்டிய அவசியம் இல்ல. நிமில் நிமில் நாங்கள் நிமிலுக்கு பிரார்த்திக்கும், நீங்கள் எங்களை பிரார்த்திக்கணும். சேச்சி ஆ ஆ வாங்கிட்டீங்களா?
விமல் எல்லாம்
எங்க கேக்குறாங்க? ஆ, சேச்சி மோரே. நம்ம நீங்க நிம்மளை நேசிக்குது, இயேசு நேசிக்கிறாரு. குடிங்க ஃப்ரீ. மோர் ஃப்ரீ. சரி.
இங்க இருக்காங்க ரெண்டு பேரும்.
ஆ ஆ மோர் இந்தா, மோர் ஃப்ரீ.
இங்க இருக்கு. ஃப்ரீ.
சேச்சி நிம்மள நம்ம நிம்மல் நேசிக்கு. ஆ ஏ, ஏ, பாத்து ஏ, போ, போ, மேல. மோர் மோர் தமிழ்நாடு நம்ம நிம்மல் நேசிக்குது, நீங்கள் நேசிக்கணும், பிரார்த்தனை செய்யணும். ஆ ஆ ரைட். ஆ சேச்சி ஆ ஆ ஓகே, அவ்வளவுதானா? வந்தா கொடுத்தா உங்க பிரார்த்தனை எங்களுக்கு வேணும். எங்களுக்காக நீங்கள் வேண்டணும். நாங்கள் நேசிக்குது, நீங்கள் நேசிக்கணும்.
இயேசுவின் சமாதானம்.